இன்னும் ஏப்பா நிக்கிறிய? உட்கார. வாழ சுருட்டுது எங்க கிழவே வளர்த்த மாடு வலது கொம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது. எங்க நொண்டிச்சாமி மாடு இடது கொம்பச்சாக்கிது. அப்ப புடியார நல்லா வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரே சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த கருப்பே மாட்டு கொம்புல ரெண்டு பூதான் வாய பொளந்து நிக்குதுடா. மருதங்குடி கம்மாயா உனக்கு மடதாண்டா படுக்க, என் மருதங்குடி சீம முப்பாட்டே ஆண்டசாமி, என் மருதுடைய ஐயனாரு எந்த குதிரடா மருதுடைய ஐயனாரு, இன்னைக்கு நீ வர்றது உன் சொந்த குதிரை, சொன்ன சொல்லும் மாறாது. மருதுடைய ஐயனாரு சொல்வாக்கு தப்பாது. குறிவாக்க வந்தியா இல்லை ஹெல்மெட்டு ரிப்போர்ட்டுக்கு வந்தியா?
எங்கே போனாலும் ஹெல்மெட்டு தானே போட்டு போக சொல்கிறாங்க.
இங்கேயுமாடா?
அவன் வண்டியில் வந்தேன், அது கழட்ட முடியல ஹெல்மெட்டை.
அதிரசமாவு
அதிரசமாவை பிணைஞ்சு வச்சுருக்காங்க.
சாமிக்கு படைக்கிறத சொல்றேன்.
சாமிக்கு இந்த ஹெல்மெட் வேண்டாம்.
கண்ணுசாமி குலசாமி மாலை யாருக்குப்பா?
ஆத்தாடி ஆத்தா.
எதுக்கு இந்த மாலையை போடுற? தேலை மாலை எவனாவது இந்த அடி அடிச்சு போடுவானடா. தம்பி அவுட்ரு போகுதுப்பா, இங்கே வைடா. எக்கோ கட் பண்ணுப்பா. ஹலோ ஹலோ, எக்கோ கட் பண்ண தாங்க. ஆ, எக்கோ கட் பண்ணால் சுச்சியை தேடுறேன் பாரு. வந்தான்டா டிரைவர். இது என்னடா சட்டை?
இதே போல பேசணும்.
உக்காருப்பா. என்னை பற்றி கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ, பெரிய கேள்விப்பட்டிருக்கேன்.
கோடாங்க.
ஆ, கேள்விப்பட்டு தானே வந்திருக்கிறேன்.
காக்கா கருப்பா இருக்கும்.
அப்புறம் கருப்பா இல்லாமல் ஏ காக்கா கருப்பாக இருக்கும், மயில் பச்சையாக இருக்கும்.
சொல்லும் போது ஊன்னு மட்டும் சொல்லு.
ஊம்புவா.
இல்லை நாடகத்தை கருத்து விட்டாங்களடா யாராவன்.
நான் ஊன்றேன்.
மருதங்குடி சொந்த ஊரு,
அது எல்லாத்துக்கும் தெரியும் ஐயா.
விடிஞ்சா வீடு தெரியுது.
இருட்டா இருந்தா என்ன தெரியும்? மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
சொல்ல விடுப்பா, என்னப்பா வரலாறு சொல்லி வர்றேன்.
வரலாறோட சேர்ந்து கணக்கும் சேர்த்து சொல்லுப்பா. இங்கிலீஷு அறிவியல் எல்லாம் சேர்த்து சொல்லு. பரீட்சையில் பாஸ் ஆனால் 10வது எழுதணும்.
சொல்ல விடுப்பா.
சொல்லுப்பா.
கிரேன்று அந்த காலத்தில் கிடையாது.
அப்பையெல்லாம் ஆட்டோரில் தான் கடக்கு புடுக்கு கடக்கு புடுக்குன்னு ஆட்டணும். இப்போ அரிசியை போட்டுட்டா அதான் ஆட்டிக்கிறோம்.
சொல்ல வர்றேன், உங்கள் கிழவன் கிழவி வாழ்ந்தது உனக்கு தெரியுமாடா?
தெரியாது.
சொல்லும் போது அப்படியா காதில் வச்சு எதை செய்கிற?
ஆ, என்ன கொண்டே அள்ளி முடிகிறே.
சொல்ல வர்றேன் பாரு.
சொல்லுங்க சொல்லுங்க.
கிழவேனும் கிழவியும்
டொங்காசு போட்டாங்களா?
ஓலை குடிச போட்டு நம்ம கிழவன் கயத்து கட்டில் படுக்கிறாரு.
அந்த காலத்தில் கயிற்று கட்டில் தாண்டா, இரும்பு கட்டிலாக இருந்தால் டப்பு டப்புன்னு சத்தம் கேட்கும்.
கயத்து கட்டில் கிழவன் படுக்கும் போது
கயத்துக்குள்ளே போயிருச்சா ஓசு. ஏ, கால் ரொம்ப நேரம் உட்காந்து தூங்க எழுதிட்டு இருக்க. அருள் பிடிச்சிருச்சா? பிடிக்கட்டும் பிடிக்கட்டும்.
கிளவி கட்டில படுக்க இடம் இல்லை.
அப்போ பாயை விரித்து கட்டிலுக்கு கீழே படுத்துக்கிற வேண்டியதானே.
ஏய் இதெல்லாம் வந்து நடந்தது, அவங்க கஷ்டப்பட்டதை சொல்கிறேன்டா.
ஆமாம், ரொம்ப கஷ்டம் தானே. இவன் கட்டில் மேலே படுத்துக்கிட்டு அவள் கட்டில் கீழே படுத்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் நஞ்சம் கஷ்டமா? ஓசை எவ்வளோ.
ஏலே நான் என்ன சொல்கிறேன், நீ என்னடா சொல்கிற?
அதைத்தான் சொல்கிறேன், நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்களோ அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
படுத்திருந்த கிழவனுக்கு தூக்கத்தில் கண்ணு தெரியலை. அப்போ கிழவி கண்ணை பொழக்குறா.
கிளவி பொழந்தாளா இல்லை கண்ணை அப்படி பொழந்து பார்த்தாளான்டேன்.
இல்லை சொன்னது மட்டும் அப்படியே ஒரு என்னப்பா அந்த காலத்தில் பாட்டை மட்டும் சொல்கிறேன், கண்ணீர் வடித்து ஊரில் வேணாமா?
ஆ ஓம்.
ஆ கிழவி எந்திரிச்சு உழ வைக்க போறா, பாவாடைய கரையான் தின்றுச்சு.
அப்போ கிழவனுக்கு நல்ல தோது தானே, அவன் பாட்டுக்கு விறக திணிக்க வேண்டியதானே அடுப்பில்.
மண் வீடுப்பா.
மண்ணு வீடா?
பாவாடைய காணாமனு பார்த்தா கிழவன் இடுப்புல கட்டியிருக்கான் பாவாடைய.
எந்நேரம் அவுத்தான களவாணி பைய அது கூட தெரியாமல் படுத்திருக்கா கலடிச்சிருக்கி. இவன் எங்க சரியான மோசமானவளாக இருந்திருப்பா அவருக்கு.
அப்ப கிழவன் வச்சிருந்த கம்ப காணாம்.
கம்பு இவ கிளவி எடுத்து குத்திருப்பா, நெல் குத்திருப்பா. சூக குடிக்குதா காலு? உட்கார முடியல.
அப்ப கிளவி போய் அடுப்ப பத்த வைக்கிறா.
டேய் அப்படின்ட்டு அடுத்து என்ன சொல்றதுன்னு யோசிக்கிறேன்டா அர்த்தம்.
கிளவி பத்த வைக்கும் போது தீக்குச்சி எரியுதுடா.
நான் சொல்லலை.
அந்த வாரம் ஆச்சுடா, இவங்களை லூஸ் ஆக்கிரும். வா. ஏன் ஏன் கோவமா போற? போகணும்னு சொல்லலை ஒல்ல வக்கி. தீக்குச்சி எரியுது, அங்கே விறகு பிடிச்சி எரியுதுடா. அப்ப கிளவி
ஏ
கிழவன் ஓடி அந்த அடுப்புல குதிக்கிறேன்.
அடுப்பில் குதிச்சா வெந்தலடா போயிருப்பேன்.
ஏய் சொல்ற மட்டும் ஓணுகள்.
ஓம்.
அப்ப அடுப்பறிகிற நேரம்
இன்னும் 20 நிமிஷம் நான் ஓம் போடணும் இந்த காசை வாங்குறதுக்கு.
அப்ப கிளவி தீ பிடிச்சி எரியுது.
கிளவி எரிஞ்சாலா இல்லை அடுப்பு எரிஞ்சிச்சா?
தம்பி சொல்ற மட்டும் ஓன்னு சொல்லு.
உம்.
பிடிச்சிருந்த தீயில கிளவி 3 பிள்ளைய பெத்து கீழே ஓடுறா.
தீயிலே எப்பட்றா பிள்ளை பெத்தா? அவ உளுத்தி உளுத்தி மடை, உளுத்தி மடை திருப்புவனம் பக்கத்தில் உளுத்தி மடையில் தானே கிளவி இருந்தா.
அப்ப பிறந்த 3 பிள்ளையும்
ஏ சாமி, எனக்கு காசு வேணாம், நாங்கள் உன்ட குறியும் பார்க்கல.
ஏன்டா
அடுப்பு எரியும் போதே எப்படி மூணு பிள்ளை பெத்தா?
ஏற்கனவே சினையா இருந்தா.
செனையா இருந்தாளா? என்ன பள்ளிச்சாடாடா?
சொல்றது மட்டும் கேள்றா.
ஆட்டுக்குட்டியோட ரெண்டு தானடா, வெள்ளாடு ரெண்டு, செம்பரி ஆடு ஒரு
3 ஆம்பளை புள்ள
இருந்திருக்கும் இருந்திருக்கும்.
எங்க கருப்பனோட அருளோடு
மா கருப்பன் துடியா செஞ்சிருக்கான்.
பிறந்த 3 குழந்தை ஓடி விளையாடுது.
அப்புறம் என்ன செய்யறது? நானும் இதுக்கும் ஊம் போடணும்டா.
ஓடி விளையாண்டு ஊருக்குள்ள சுத்தி வரும்போது 3 ஆம்பளை பயலுக்கு மீச முளைச்சிருக்கு.
நான் போயிட்டு வர்றேன், இதுக்கு மேலே என்னால் உட்கார முடியாது. வேணாப்பா.
ஏய் உண்மைதான்டா, அந்த காலத்துல சாமி அந்த அளவுக்கு இருந்திருக்கு.
ஏய், ஒரு அளவு இல்லையா? என்னதே இருந்தாலும் அதுக்குள்ளேயே மீதம் முளைச்சிரும். ஒரு வருஷம் ஆகவே தவக்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆகுது.
அதே அந்த மண்ணோட மகிமைப்பா.
நல்ல மயிரோட மகிமை.
கிளவி நடந்து போகும்போது
என்ன செஞ்சிச்சு?
கிழவன் பின்னாடி போறேன்.
திருப்பி நோக்கம் எடுத்துருச்சு இருக்க.
மருதங்குடி பொட்டல்ல
பொட்டல்ல ஓட்டு என்ன செஞ்சான்? நெல்லு காய போட்டானா?
மருதுடைய ஐயனாரு குதிரை விளையாடுதுடா.
டாய் சங்கதி இல்லை டாய் அப்படின்ட்டாண்டா. அடுத்து என்ன சொல்லுவோம்னு யோசிக்கிறேன்டா அர்த்தம்.
இனி புடிச்சா மாண்டவனும். எப்பா கிளவிய பின்தொடர்ந்த அன்னை முனி.
ஏப்பா ஆமாப்பா,
இங்க இருக்கக்கூடிய 2 பெண்களுக்கு மாண்டவன் புடிச்சிட்டான்டா மருதமணியே.
ஆண்டவன் பிடிச்சவன் மா போகவே மாட்டேங்கிறேன். நானும் அடிக்காத உடுக்கு இல்லை, மர உடுக்கு வச்சு அடிச்சிருப்ப, செம்புடுக்க வச்சு அடிச்சிருப்ப. என்கிட்ட ஒரு கரும்புடுக்கு இருக்குது, அதையும் வச்சு அடிச்சிட்டேன்.
எதை வச்சு அடிச்ச?
எங்கள் தாத்தா என்கிட்ட ஒரு கரும்பு உடுக்கு, கருமர உடுக்கு
ஆடாத பேயெல்லாம் ஆட்டி வைக்க
ஆட்டி வைக்கணும்ப்பா.
என் பொல்லாத பாண்டி முனிய.
சின்ன நட நடந்து சின்ன புள்ள தண்ணிக்கு போனா.
பேய கூப்பிட்டு வாடா, பேயத்தானே கூட்டிட்டு வாடா.
சின்ன நட நடந்து சின்ன புள்ள தண்ணிக்கு போனா.
சின்ன நட நடந்து சின்ன புள்ள தண்ணிக்கு போனா.
அண்ணன் நட நடந்து இந்த சாந்தி புள்ள அவசரமா தண்ணிக்கு போனா. அந்த ஊரணி கரையோராய் மாண்டவன் புடிச்சுட்டான்டா மருதமணி.
சத்தி
ஏய், எதுக்குள்ள உக்காந்துருக்க?
அவன் உட்கார இடம் கிடச்சிருக்கா, அவன் பாட்டு உட்காந்துருக்கான்.
இடமே இல்லையாடா.
உனக்கு என்ன வலிக்குது?
சின்ன நட நடந்து சின்ன புள்ள தண்ணிக்கு போனா.
சின்ன நட நடந்து சின்ன புள்ள தண்ணிக்கு போனா.
சின்ன நட நடந்து
சத்தி அம்மா
அந்த அந்த லூசு முண்டை இழுத்துட்டு வாடா.
பேய் வர மாட்டேங்குதே, நான் என்ன பண்றது?
அவன் புருஷன் யாரா?
புருஷன் உள்ள இருக்கான்.
அவன் நீ.
நம்மளுக்கு அந்த மாதிரி ஐட்டமே கிடையாது. நம்மளுக்கு புருஷன் பொண்டாட்டின்ற யோகம் கிடையாது.
வெள்ளிக்கிழமை போகையில விடியக்காலம் 6 மணி.
வெள்ளிக்கிழமுகையில விடிய காலம் 6 மணி.
வெள்ளிக்கிழமை போகையில பேய் வரட்டை கொண்டு வந்தியா இல்லை பியூட்டி பார்லர் கொண்டு வந்தியா?
பொறுமை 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 பொறுமை.
இங்க வா வா, என்னைய காப்பாத்த வாடா. இந்த கிளம்பிட்டாங்கல்ல. தம்பி தம்பி இங்கே வாப்பா. நீ புருஷனா யாரு?
நான் தான் புடிச்சேன்.
அப்போ அவனை பிடிச்சி இழுத்துக்கிறதுக்கு
அட ஆசைப்பட்டுருச்சு, பாய் பாய் சாப்பிட்டு மட்டுமே.
ஐயா பாடுங்க ஐயா.
நீங்க பாருங்க சாமி, நீங்க பாருங்க.
என் மேலே உடச்சுன்னா ஒரே எத்து கட்டாளி மலை மூஞ்சி அந்த. ஏ குடிங்கடா முண்டையில ரெண்டு பேரும்.
சொல்லு.
தலைய நல்ல விரிச்சு போட்டு இந்த புள்ள அடையில.
தலைய நல்ல விரிச்சு போட்டு இந்த புள்ள ஆடையில.
தலைய நல்ல விரிச்சு போட்டு இந்த புள்ள.
போடாங்க போடாங்க, தொடாதீங்க,
ஏலே மண்டியோட வேற அந்த முண்டைய மொத்தா சட்டி ஓடலடா.
அதே ஏன் பொண்டாட்டிய மண்டியோட சொல்றீங்க?
கொஞ்ச நேரத்தில் இருள் அடிக்க தெரிஞ்சடா. என்னடா அது அண்ணாச்சி பழம் மாதிரி இருக்கு.
போடாங்க.
என்னது என்ன இளவுடா?
வாடாங்க, நீங்க சரியில்லை. நீங்க என்ன மண்டியோட சொல்றீங்க? ஏன் பொண்டாட்டிய
அப்ப நீ
சாமி அது செவுருட்டி.
செவரொட்டி கிடையாது, அதான் கப்ளிங்.
ஆத்தா வண்டி ஓடு,
சாப்பிட்டீங்களா?
ஏய் இங்க வா, இங்க வாத்தா,
ஆத்தா வண்டி ஓடுதா,
மண்டி ஓடுதா. ஏய் பாடுறதுக்கு நானும் பாலசுப்ரமணிய ஐயாவா?
வண்டி ஓடு.
மண்டி ஓடுதா ஆத்தா, கொஞ்சம் வாடா தங்கம்.
கோடாங்க சொல்றத கேளு, கோடாங்க சொல்றத கேளு. வண்டி ஓடு.
மண்டி ஓட்டு ஓத தப்பு.
என்னடா ஓசை அளவு கிளம்பிட்டாங்க. ஓசை
என்ன?
மருதமணி நல்ல சந்தர்ப்பம் போட்டு அமுக்குடாய். சாப்பிடு. புரோட்டாவுக்கு சால்னா ஊற்றி ஆடுறா. மாடு பொடி மாடு
தம்பி டவுஸ்ல வந்து போயிடும் தேவையில்லாம.
தலையணல்ல விரிச்சு போட்டு சதுராட வாடி உள்ள
விரிச்சு போட்டு சதிராட வாடி புள்ள.
வந்தது எந்த புள்ள? இவ யாருக்குடா இந்த குட்டச்சி சொந்த புள்ள? கையை நீட்டினா நிறுத்துங்கடா, அரைஞ்சு விடுண்டா முண்டையலா.
சூப்பரா நல்லா வண்டி ஓடுற
யாருன்னு கேட்க வேணாமா? யாரா நீ? அத்தா ஏசப்பாவா?
சப்பா குஞ்சு வேணும். குஞ்சு
போய் அழைச்சிட்டு வாப்பா. தம்பி டேய் வாடா. இந்த லாட்டரியில் எப்பயாதான்டா பறிச்சு விழுங்க. சாப்பிடு. நீ பிடிச்சிக்கப்பா நல்லா.
நீ
இருங்க விடாங்க.
ஏன் கண்மை அழிக்கிற?
உங்களுக்கு ஏன் எச்சி ஒழுகுது? ஆனா சரியான எச்சி புத்தி கூட ஐயா தெருமையா இருக்காங்க.
ஏன் நான் ரொம்ப இதாக இருப்பேன். ஏ ஏன் என்னது
ஆனா நீங்க நினைப்பீங்க இவனை உடுக்கடிக்க விட்டு நம்ம பிடிக்காம போயிட்டோமேண்டு. அப்படித்தானே?
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
அவர் உடுக்க அடிக்கிட்டு நீ அடிய
நீ அடிக்க சொல்ற.
ஏலே நீ புருஷனா இல்லை ரூம் பாயாடா?
ஏய் ஏ அடிக்க சொல்ற முட்டாப்பல அடிக்க சொல்லியா?
சாமி. சாமி எப்படியாவது ஓட்டி கொடுக்க சாமி.
ஏய்
ஓ
தென்னை மர தோப்புக்குள்ள அந்திஜாயின் நேரத்தில்,
தென்னை மர தோப்புக்குள்ள அந்தி சாயும் நேரத்தில,
தென்னை மர தோப்புக்குள்ள அந்திஜாயின் நேரத்தில் ஏன் ராசாத்தி ஒன்னா போல. இங்கன வெளிச்சமா இருக்கு, இருட்டுக்குள்ள போறீங்களா?
ஓ ஓ ஓ ஓ ஓ
உனைய இப்ப செவுனிய காட்டி உன்னைய இப்ப நான்
ஏத்தா ஏத்தா ஆத்தா
அது செவனி இல்லை,
மிதிக்கல.
உன் டோல்கட்டு கம்பியை மூடுத்தா.
கையறா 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 எர்றா கைய.
உள்ள போயிருச்சு, உள்ள போயிருச்சுதா? ஏன் உள்ள போயிருச்சுதா? என்னதா? ஓ ஓ
என்ன என்ன பண்ற? என்ன வேலை பாக்குற?
ஏய் உண்மையில பேய் தான்டா.
ஏய் என்ன?
இருந்தா
பேயா ரெவடி முண்டியாடா?
ஏய் அவன் புடிச்சுக்கிட்டு அமுக்குறேன்,
அடுத்த ஆள் ஷிஃப்ட் அடிக்க.
அவன் புடிச்சுக்கிட்டு அமுக்குறேன், நீ பாத்துட்டு இருக்கியா? என்ன?
அந்த ஆளு கள்ள பிரச்சனை இருப்பேன் போல, அதை புடிச்சு அடிக்க முடியாம அங்க அடிக்குது.
ஏய் பாட சொல்றா, பாட சொல், பாட சொல்றா.
ஓ நீங்க பாருங்க, நீங்க பாருங்க சாமி, நீங்க பாருங்க சாமி.
ரெண்டு பேரும் மரியாதையா போறீங்களா? மண்ணெண்ணெய் ஊற்றி எரிக்கவா?
ஏற்றி விட்டுருங்க.
அந்த முண்டையை பிடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு காலை பிடிச்சி இழுங்கி விடுங்கடா. டேய் தம்பி பாடி, தம்பி போஸ்ட் மாடம், அவளை பிடிச்சி ஏதாவது ஒன்று இந்தா புடிடா. அட கொட்டை தெரியுதாடா மருதமணி, அது என்னடா கண்ணங்கரேன்னு.
லவா பழம்.
ஏய் வாட சொல்லியா?
ஏ
வாட சொல்லு.
ஆஹா சூப்பர். நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது.
ஆ ஆ ம்.
ஒன்று ஒன்றா கழட்டுப்பா. எடே நாடகமா பிட்டு படமாடா.
போறியா
ஏத்தாய்
வாட
சாமி?
என் தங்கம்ல என் செல்லம்ல, சாமி சொன்னா கேப்பையில கொடாங்கி கொஞ்சம் இந்த ராசாத்தி மண்டி ஓடுங்கடி.
சொல்லு. என்னது கேப்பேன்.
மண்டி ஓடுதா, மண்டி ஓடு சாமி.
ஏ சாமி,
தம்பி சிமெண்ட் முட்டை லேசா பிடிச்சி அப்படி வை.
இந்த பிள்ளைக்கு பேயோட்ட குட்டியாதீங்களா? அதால செப்பன குட்டியாதீங்களா சாமி?
ஏல நீ என்னடா முட்டை கேதம் கேட்குற மாதிரி உட்காந்துருக்க?
அதுதான் போச்சே சாமி.
ஓ முண்டாட்டி தானடா அவன் பிணைஞ்சு எடுக்கிறானடா இடியப்பம்.
நீ சாப்பிடுனே, நீ சாப்பிடுனே, நான் சாப்பிடுவேன்.
ஆத்தா ஆத்தா அந்த குனி கிடையாது, அது பேக்கடி இல்லை, அது பேக்கரின்ட்டு தம்பி அந்த மாதிரி.
அவர் சாமி, அவர் சாமி, அவர் அடிக்கக்கூடாது.
ஏதா அந்த அதே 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 தான். ஏதாய் தங்கம் என்னப்பா போய் ஓல்டேஜ் இருக்கான்னு பாரு முண்டை.
நான் வேணா ட்ரில்லு கொடுக்கட்டுமா? ட்ரில்லு கொடுக்கட்டுமா?
ராரா சரசுக்கு ராரா.
யாரா அரசுக்கு
தன்னந்தனி காட்டுக்குள்ள சோடி நாம கொட்டுக்குள்ள மாமனுவே பக்கத்தில மயிலதான் வெக்கத்தில.
மாமையில பக்கத்திலே மயிலுதான் வெக்கத்திலே.
ஏய் டேய்
ஆனா அவன் பல்லுல இருந்த எச்சி ஊற உன் மூஞ்சிலே அவ்வளவு.
முறுக்கு அத்து போடுவோம்டா.
அரை கிலோ வந்திருக்கு.
நந்தவானம் நனைஞ்சு போ.
கும் சலக்கு குப்புச்சா கும் சலக்குச்சா கும்பாபி. சார் நான் ஆம்பளை சார். ஏழை முண்டை குருட்டு முண்டை, ஒத்த கண்ணு தெரியாததுக்கு எண்ணெயை போட்டு கட்டி ஏறியாடா. அவளை எழுத்துட்டு வாடா,
தக்க தக்க தக்கத்தா
இங்கிட்டு எழுத்துவாப்பா. அந்த பிள்ளை எழுத்துட்டு வாடா.
நம்மளால இருக்க முடியாது, அவ்வளவு சேலா இருக்கு.
தென்னந்தோப்புக்குள்ள போற உள்ள கொஞ்சம் நீ வாடி. ஏ தென்னந்தோ
ஏ பிகி செக்ஸ் பண்ண விட்டுறாங்க சாமி.
இது யாரு? யார் இந்த ட்ரம்மை உருட்டிட்டு வந்தவன்? யாத்தாடி ஏன் பிள்ளையாடா? ஐயா ஐயா அப்பா
நோத்தா குந்தாணி மேல.
விக்ரமா.
அப்படி அவுட்டாதியத்தா அவர் மான போகுதா கொடுக்கட்டா.
ஐயோ ஐயோ டே current cut cut no game. Array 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 இல்லை சட்டியோடு நிற்கிறான்டா. My God, சட்டியில் 77 ஓட்டை வெட்டி ராஸ்கல். இவ்வளோ நாள் ஓட்டை சட்டியாக ஓட்ட தெரிஞ்சா ஊத்தவளை.
அது சிமெண்ட் வச்சு பூசுறாங்க.
ஏய் நோத்தா குத்தாடி.
ஏய், நீ தானே எழுதி போட வச்ச.
ஏலே, இது சிறும்பு, இது சிறுஞ்சீரகம், இது பெருஞ்சீரகமாடா.
நீ தானே எழுதி போட வச்ச.
ஐயே ஏய்
நீ தானே எழுதி போட வச்ச. நீ தானே எழுதி போட வச்ச.
ஏதா அதான் திருப்பிக்கிட்டு அடிச்சான்னு வை ரப்பு ரப்புன்னு. மருதமணி ஐயா ஐயா அப்படியே போய் எரிச்சிட்டு ராமேஸ்வரத்தில் கரைச்சிருங்க தாய். என்னடா ஓனா நடிச்சு தூக்கிட்டு போகிற மாதிரி தூக்கிட்டு போகிறாங்க.
அந்த சாமி வா வா வா.
நீங்க வாடா தங்கம், வாடா.
சாமி,
ஆத்தா
இது லூசு முண்டடா அது.
எனக்கு அவர் தான் வேணும், மிஸ்டர் மருதமணி.
இது பேய் மாதிரி தெரியலையே. நடு சாமத்தில் லவ்வர்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுதே. யாரா அவ?
கண்டால கிறுக்கு மகளே.
அப்பயும் ஓசை போய்
நீ தான் காரணம்.
ஏய்
சாமி, எனக்கு இதுதான் வேணும்.
ஏன் நோத்தா குந்தால நோத்தால கொடுத்தாச்சு.
ஏ, நீ தான் எழுதி போட வச்சுட்டேடா.
எடுத்தா அது வேணுமா?
ஆ, ஒரு மாசத்துக்கு நான் வச்சுக்கிறேன் சாமி.
கொஞ்சம் விரப்பு தன்மை ஆகட்டும்
ஐயா மருமை இருக்கும்போது கழுத
அது கொஞ்சம் லேட் ஆகும் தான். அது கொஞ்சம் லேட் ஆகும், ஒண்ணும் பண்ண முடியாது.
மறுமையை இருந்தா என்ன?
தம்பி.
மறுமையை கண்ணை முடிக்குவான்.
மசுரை நீக்கி விடு, ஏற்கனவே ஒத்த கண்ணு தெரியாது.
மறுமையை கண்ணை முடிக்க சொல்லிக்குவோம்.
அதான் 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 விடுத்தா விடுத்தா. அவன் உனக்கு என்ன வேணும்?
போடாங்க.
அப்பா வேணும்.
அப்பனத்தையும் பிடிச்சி உருகிட்டு தெரிவியோ அவளை அரடா. நீ வாடா, நீங்கிட்டு வாடா.
நோத்தா குந்தாணி மகளே.
சாமிகிட்ட வண்டி ஓடுவா.
ஐயா ஐயா சூம்பு
தூம்ப வா.
அதை உட்கார வைடா. அதை
ஓடி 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 உட்காரு.
வாடா சாமி வா. ஏதோ குறை.
பிடிச்சது எந்த வருஷம் சொல்லு முள்ளே, ஏ சொல்லு முள்ளே.
சொல்லு புள்ள,
மாண்டவன் பிடிச்சது எந்த வருஷம்?
சொல்லு புள்ள,
வா வா, தயவு செஞ்சு அவளை காலை புழக்க வேணாம்னு சொல்லுங்கடா. நான் இங்கே இருக்கிறதா நான் வெட்டிட்டு சாகுறதாடா.
நீங்க போடுங்க சாமி,
தம்பி புருஷன் கூட பார்க்க முடியும், செருப்பு அடிச்சு போடுவேன். அப்புறம்
நீங்க போட்டாதான் சரி வரும்.
ஏலே, இது எவன் கொண்டாட்டிடா இந்த தடவை தடவுறாங்கடா. புருஷன் ஆசிட்டு எறிய போறேன்.
நான் நல்லா இருக்கு.
ஏலே அவனை கொண்டு வராதீங்கடா. இன்னும் 100 சில்லற நாடைக்கு நான் அந்த பாடி வேணும்டா. செக்ஸ் பாட்டாவா?
ஏய் நோத்தா.
நோத்தா சே அது இல்லை. உன்னை தொட்டா போதும் சொர்க்கலோகம் முன்னால் வரும். அடி மைனாவே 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 வா, பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புஸ்தகத்தை வாங்கலாமா, சொல்லி சொல்லி
நீ கேட்கலாமா, மனச சுத்த விட்டு பார்க்கலாமா?
ரொமான்ஸ். ஆமா, பேய் கேட்கறதும் செய்யணும்டா.
அதாய் அடே, இந்த சென முண்டையவனை கூப்பிட்ற அவனை நல்லா கழுத்தறுத்த பண்ணி மாதிரி கூச்சிக்கிட்டு என்ன வேலை பார்க்குறேன்?
ஆனா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு சூப்பரா பாருங்க சாமி, சூப்பரா பாருங்க.
நீ தகத்திட்டாலும் நீக்குறக்கார மாதிரி போடா மொட்டு முண்டை.
போர்மாடா என்கிட்ட மயில
வாடா வண்டி ஓடுறா. ஏத்தா, யாரு குடிச்சா என்ன நடந்துச்சு, உனக்கு என்ன வேணும்?
யாரு பிடிச்சாங்க? அது தனியா சரியான கண்ணு தெரியாத கூட அங்கே இருப்பாங்க.
இங்கே
நானும் அவனும் தானே பிடிச்சோம், ரெண்டு பேரும் தானே பிடிச்சோம்.
அந்த பிடிப்பு இல்லை, மாண்டவன் பின்தொடர்ந்துட்டேன்.
நீ என்ன கொண்டாந்து சொல்லிட்டு இருக்கிற? இங்கிட்டு வா. அவர் சரியில்லை சாமி, அவர் சரியில்லை, என் குடும்பத்தை கெடுக்கிறாள்.
ஆ அப்படியா?
ஆமா, நீங்க ஒரு தொந்தரவா கெடுத்து விடாதீங்க. இந்த பேய் ஓட்டுங்க.
உனக்கு எதுக்கு இப்படி வேர்க்குது? டே,
டொல்கஸ் பாண்டி.
இங்க யார் சாமி? அடுத்த ஆளு தடுத்து சாமி நல்லா இருக்கு சாமி. இன்னைக்கு சூடி
ஏன்னா உன் பொண்டாட்டி தான்
உனக்கு சம்பளம் 100 ரூபா கூட கிடையாது, என்ன செய்ய போற?
நான் தொட மாட்டேனே
சாமி. இது என்ன திறந்து போட்டு உட்காந்துருக்கீங்க?
சாமிக்கு வேக்குது அடியில.
இவ பேயே கிடையாது,
அண்டா கபசம் அபா கபசம் திறந்து விடி சீசே.
முட்டை நாக்கு முட்டை.
மொட்டை நாக்கு பழம் அங்கே வர்றா கொட்டை தெரியுது முதல்ல மூடுறா.
சூப்பர் சூப்பர், பிட்டு படத்துக்கு ஏத்தாள் வச்சு அடிக்கிறான்.
டேய் கோடாங்கி விட்டுக்கு காணாம பிற ஞாபகம் வச்சுக்க.
என்ன வேணும் ராஜாத்தி? எது வேணும்? ஏ எது வேணும்?
எது வேணும்?
என்ன வேணும்? என் சாந்தி புள்ளைக்கு என்னடா வேணும்?
எனக்கு குஞ்சு தாண்டா வேணும். எனக்கு ஒரு குஞ்சு பத்தாதுடா, எனக்கு 4 குஞ்சு வேணும்டா.
அப்ப நான் போய் சிவாஜியில் போய் கண்டனர்ல ஏத்திட்டு வாரேன்.
கண்டனர்
என்னம்மா சொல்லு, இது என்னடா சொல்லுது? குஞ்சு கட்லா குஞ்சா?
சப்பா சுருட்டு
ஓ
ஒரு சுருட்டு பத்த வைக்கிறியா?
மொரட்டு சுருட்டுடா.
கருஞ்சுருட்டு தான் இருக்கு, வேணுமா?
ஏய் பரவாயில்லையே பரவாயில்லையே, சேஃப்டியா என்னென்னமோ பேம்பஸ்ல.
அதெல்லாம் வேணாம் இப்போ எனக்கு மொரட்டு சுருட்டு.
அந்த விட குஞ்சு ஒன்று உண்டு. அந்த
இல்லை, இப்படி ஒரு பேம்பஸை எங்கனையும் பார்க்கலடா.
ஏ உங்ககிட்ட தான் இல்ல இல்ல உங்ககிட்ட தான் இல்ல இல்ல.
அந்த பிள்ளை விழுந்து கடிச்சு போடும்.
மல்லிகைப்பூ வேணும்.
மல்லியப்பூ வாட மொக்க தொலைக்கும் மச்சான பார்த்தா காது அடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அட குரங்கு முண்டை இங்க வா.
இது என்ன ஸ்டெப் புதுசா இருக்கு?
அது இதுதான் நெறிஞ்சு முள்ளு குத்தும் போது வைக்கிற ஸ்டெப்பு.
ஐயா கோடாங்க மல்லிகைப்பூ 200 வாங்கிக்கோங்க.
என்னது?
அப்படியே ஒரு 200 அல்வா.
சரி. ஏய் எதுக்கு
அல்வா அதுக்கு.
மல்லிகைப்பூ கொண்டையில வச்சுக்க.
ஹலோ அவ.
அல்வாவ?
அதுக்கு போல சொல்ல முடியாது.
ஏய்.
ஏலே எதடா.